வணக்கம் நண்பர்களே, இந்த வார EOT சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி, மொட்டை அடித்தா முடி வளருமா? நிறைய பேர் நம்ம ஊரில் முடி சரியாக வளரல அப்படின்னாவே உடனடியே போய் ஒரு மொட்டை போட்டு வருவாங்க. மொட்டை அடிக்கிறதுங்கிறது எல்லா மதங்கள்லேயும் இருக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம் தான். இப்போ இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா சூதகர்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மொட்டை அடிக்கிறது ஒரு வயசுலேயோ அல்லது 3 வயசுலேயோ அப்படி கட்டாயம் எல்லோரும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைகளும் கட்டாயம் அவங்கவுங்க ஒரு குலதெய்வம் கோயிலுக்கோ போய் கட்டாயம் மொட்டை அடிச்சுட்டு வருவாங்க. திருப்பதி, பழனி எல்லாமே மொட்டைக்கு ரொம்ப ஃபேமஸ் தானே. அதே மாதிரி எல்லா மதங்கள்லேயும் இப்போ பார்த்திங்கன்னா, இப்போ முஸ்லீம் மதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மெக்கா, அந்த ஹஜ், அந்த இதுக்கெலாம் போகும்போது கட்டாயம் வந்து மொட்டை அடிப்பாங்க. அப்புறம் வந்து ஜெயின்ஸ் வந்து மொட்டை அடிக்க மாட்டாங்க, பிளேடு யூஸ் பண்ணி. துறவிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து அந்த பேன்லாம் எதுவும் வரக்கூடாது, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முடியை பிடுங்கி எடுத்துருவாங்க. ஸோ ஃப்ளாட்டாக வச்சுப்பாங்க. புத்த பிச்சுகள் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிறது அவங்களுடைய பழக்கத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்புறம் ஈவன் கிறித்துவர்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரோமன் கேத்தோலிக்ஸ் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த காலத்துலலாம் முடி எடுக்கிறது ஃபுல்லாக முடி எடுக்கலனாலும் ஒரு சின்ன பேட்ச் மாதிரி ஒரு காயின் சைஸில் ஒரு முடி எடுக்கிறது, இதெல்லாம் ஒரு பழக்கமாக இருந்திருக்கு. ஸோ எல்லா ஊர்கள்லையும் இருக்கிறது தான். ஆனால் மொட்டை அடித்தா முடி வளருமா? இப்போ குழந்தைங்களாம் நிறைய பேர் வந்து முடி வளரல அப்படின்னாவே அந்த மொதல் வயசுலாம் வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து ரொம்ப சாஃப்டாக சின்ன சின்னதாக இருக்கும். அப்புறம் நிறைய சொட்டை சொட்டையாக இருக்கும். உடனே வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க, சார் இப்போ மொட்டை அடிக்க போகிறோம், மொட்டை அடித்தா முடி வளர்ந்துடும்ல அப்படிம்பாங்க. அப்புறம் 2 மொட்டை அடிச்சிட்டேன் சார், ரெண்டு முடி வளரல அப்படிம்பாங்க. பெரியவங்களும் நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடி சரியாக வளரலைன்னா போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துடுறாங்க. ஸோ இது உண்மையாக பார்ப்போம்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
இந்த காணொலியில் மொட்டை அடிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி உடம்புல எந்த பகுதியில் இருக்கிற முடி வேணாலும், இப்போ நீங்கள் வந்து மீசையை அல்லது வந்து தாடியை வந்து ஷேவ் பண்ணுறீங்க, அல்லது வந்து இப்போ வேறு இப்போ பெண்கள் வந்து கை கால்லெல்லாம் முடி இருக்குன்னா அதை எடுக்கிறாங்க, இதனால் முடி வந்து ரொம்ப திக்காக வளருமா, ரொம்ப அசிங்கமாக இருக்குமா அப்படின்னு நினைப்பாங்க. ஆண்கள் வந்து அப்படி அடிக்கடி ஷேவ் பண்ணுனா நல்லா திக்காக வளர்ந்தா பரவாயில்லன்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, மொட்டை அடித்தாவோ ஷேவ் பண்ணாவோ முடியோட திக்னஸ், முடியோட வளர்ச்சி விகிதம் எதுவுமே 1% கூட மாறாது. பெரிய ஆராய்ச்சியே பண்ணி பார்த்துருக்காங்க. ஒரு 5 பேர் மக்கள் எடுத்துகிட்டு ஒரு காலில் வந்து டெய்லியும் அந்த மாதிரி ஏதோ ஷேவ் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இன்னொரு காலில் வந்து சில நாட்களுக்கு அப்படியே விட்டுட்டாங்க எதுவுமே பண்ணாமல். அப்புறம் ஒரு சில மாதங்கள் கழித்து கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த டெய்லியும் அந்த ஷேவ் பண்ணிகிட்டே இருந்தவங்களுக்கு முடி வந்து ஏதாவது திக்காவோ இல்லை அடர்த்தியாவோ அல்ல அந்த முடியெல்லாம் எடுத்து அதோட வெயிட் அதிகமாகிருக்கா, ஆவரேஜாக ஒரு முடியோட சராசரி எடை அதிகமாகிருக்கா, அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் திக்னஸோ எடையோ எதுவுமே மாறலை. மொட்டை அடித்தாலும் அதே தான். ஸோ உண்மையாக வந்து எதுவுமே மாறாது. அப்புறம் வந்து மொட்டை அடித்தா நிறைய பேர்த்துக்கு முடி வளர்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மொட்டை அடிச்சுட்டு முடி வளரும்போது முடியோட வேர்கள்லேருந்து முடி சின்னதாக வளரும்போது அந்த ஸ்டப்புன்னு சொல்லுவோம், அது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த சின்ன முடி வந்து ரொம்ப இரக்டாக இருக்கும், சரிங்களா? நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அந்த ஸ்டிஃபாக இருக்கும்போது இப்போ ஈவன் இப்போ தாடி ஷேவ் பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தா நல்லா எல்லாம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நமக்கு என்ன தோணுன்னா நல்லா திக்காக வளர்ந்துருக்கு அப்படின்னு நினைப்போம், இல்லைங்களா? அது ஸ்டிஃபாக அந்த முடியோட வேறு அந்த முடியை அழுத்தி பிடிச்சிருக்கனால வருது. அதே மாதிரி தான் மொட்டை அடிச்சுட்டு முடி வளரும்போது நீங்கள் தடையை தொட்டு பார்த்தா முள் மாதிரி எல்லாம் குத்தும். ஸோ அப்படியே ஸ்டிஃபாக இருக்கிறனால அப்புறம் மறுபடியும் 2 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா முடி எப்பவும் போல் அதே பழைய சாஃப்ட்னஸ் தான் இருக்கும். இதே தான் நீங்கள் தாடி வளர்த்துறீங்கன்னா கூட நீங்கள் ஷேவ் பண்ணிவிட்டு ஒரு 15 நாள் 30 நாள் விட்டுட்டு உண்மையாக கொஞ்சம் வளருதுன்னா அதுக்கப்புறம் அந்த எண்டில் வர முடி சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ மொட்டை அடிக்கிறது உங்களுக்கு முடியோட வளர்ச்சி விகிதத்தையோ அல்லது திக்னஸையோ எதுவுமே மாற்றாது. அப்போ உண்மையாக முடி வளர்கிறதுக்கு என்ன காரணம்? உண்மையாக முடி வளரணும் இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு ஏன் மொட்டை அடித்தா முடி வளர்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா, இயற்கையாகவே ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்தில் இருக்கிறது நம்ம baby hair ன்னு சொல்லுவோம். அது இயற்கையாகவே ரொம்ப ஸ்பார்ஸாக இருக்கும். அதாவது அந்த அளவுக்கு உங்களுக்கு அடர்த்தி இருக்காது. ஸோ இயற்கையாகவே ஒரு வயசுக்கு பிறகு அவங்களுக்கு முடி தானாகவே நல்லா வளரும். அதை நாம் இது கூட கோயின்சைட் பண்ணிவிட்டு மொட்டை அடிக்கிறதுனால வளருதுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். பெரியவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா வேறு ஒரு ஆண்ட்ரோஜெனிக் அலபீசியா அந்த மாதிரி ஹார்மோன்னால் கொஞ்சம் இதெல்லாம் பால்னஸ் இருக்குது, சொட்டை இருக்குது அப்படின்னா நீங்கள் எத்தனை வாட்டி மொட்டை அடித்தாலும் முடியெல்லாம் ஒன்றும் வளராது. ஸோ அதனால் மொட்டை அடிக்கிறது முடி வளர்கிறதுக்காக நினைக்க வேண்டாம். உண்மையாக சில நோய்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. அந்த பெடிக்குலோசிஸ், இந்த பெயின் அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு மொட்டை அடிச்சுட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அல்லது வேறு விதமான இந்த ஸ்கால்பில் வந்து சில பிரச்சனைகள், ஸ்கால்ப் சொரியாசிஸ், செபோரிக் டெர்மடைட்டிஸ் அந்த மாதிரி இருந்தாலும் சில சமயம் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கோ அல்லது இந்த லோஷன் க்ரீம்லாம் அப்ளை பண்ணுறதுக்கோ மொட்டை அடித்த பிறகு கொஞ்சம் எளிதாக இருக்கும். இந்த மாதிரி காரணங்களுக்காக ஓகே. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சொட்டை நிறையா வளருது, அதை மறைக்கணும்னா பேசாமல் மொட்டையாகவே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சிலர் முடிவெடுத்திருக்காங்க. அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே. மற்றபடி அல்லது உங்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களுக்காக அவங்கவுங்க மத வழக்கப்படி மொட்டை அடித்தா அது ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முடி வளர்கிறதுக்காக மொட்டை அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது அறிவியல் பூர்வமாக அதில் எதுவும் பயன்கள் இல்லை.